ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்றீங்களா? அந்த ப்ரெஷர் குக்கர்ல ரப்பர் வந்து லூஸ் ஆகி விட்டதா? ஒரு ரூபாய் கூட செலவே இல்லாம சரி செய்யலாங்க. எப்படி தெரியுமா? இந்த ப்ரெஷர் குக்கரில் உள்ள ரப்பரை வந்து எப்படி சரி செய்யலான்றதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் உங்களுக்கும் எப்படி இதை சரி செய்யலான்றத டிப்ஸும் உங்களுக்கு தெரியுங்க. ப்ரெஷர் குக்கர்ல உள்ள ரப்பர் தளர்வாக இருந்தால் மூடி சரியாக பொருந்தாது. இதனால அழுத்தம் இல்லாததால் விசில் சத்தம் வராது. இதன் விளைவாக குக்கரில் வைத்த உணவு கொதிப்பதுடன் குக்கரில் இருந்து அரிசியும் தண்ணீரும் வெளியேறுகிறது. இன்றைய காலகட்டத்துல பிரஷர் குக்கர் ஒவ்வொரு சமையல் அறையிலுமே ஒரு அங்கமாகிவிட்டன. அரிசி முதல் இறைச்சி வரை சமைப்பதற்கு குக்கர் அதிகம் தற்போது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு பிரஷர் குக்கரில் ஒரு பிரச்சனை அடிக்கடி வருகிறது. அது என்னவென்றால் பிரஷர் குக்கரில் உள்ள ரப்பர் தாங்க தளர்வாகி விடுகிறது. பிரஷர் குக்கரில் உள்ள ரப்பர் வந்து தளர்வாக இருந்தால் மூடி சரியாக பொருந்தாது. இதனால் அழுத்தம் இல்லாததால் விசில் சத்தம் வராது. இதன் விளைவாக குக்கரில் வைத்த உணவும் கொதிப்பதுடன் குக்கரில் இருந்து அரிசியும் தண்ணீரும் வெளியேறுகிறது. இந்த சிக்கலை தீர்க்க சில எளிய வழிமுறைகள் உள்ளன. இதற்கான அதிக பணம் செலவழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த எளிய வழிமுறைகளை குறித்து இந்த பதிவுல தெளிவா தெரிந்து கொள்ளலாம். எதையாவது சமைக்கணும்னா குக்கர்ல அழுத்தம் கொடுப்பது ரொம்ப முக்கியம். குக்கர்ல குக்கரோட மூடி ரப்பரை வந்து ஃப்ரிட்ஜில் வைப்பதற்கு சிக்கல் இருந்தால் ஐஸ் தண்ணீரில் அதை வைக்கலாம். இது ரப்பரை சுருக்கும். இதன் விளைவாக ரப்பர் குக்கர் மூடியுடன் நன்றாக பொருந்தும். அதே போல ரப்பரை வந்து கழுவுறதும் ரொம்ப முக்கியம். ரப்பர் வந்து சரியாக கழுவாவிட்டாலும் விரைவாக தளர்ந்து விடுங்க. ஆகையால் இந்த எளிய முறைகளை பயன்படுத்தி உங்கள் சமையல் அறையில் விரைவாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கும் இந்த பதிவை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த சேனலை Ammu cooking three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான நல்ல பதிவோட மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.